Balamurugan கோயிலிருந்து பேசுறோம். இந்த கோயிலுக்கு நான் வந்து கடந்த 2 வருடமா வந்துட்டு இருக்கேன். வார வாரம் செவ்வாய்க்கிழமை வருவோம், வந்துட்டு முருகரை சேவிச்சுட்டு போவோம். இந்த கோயில் ரொம்ப அற்புதமான கோயில், ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். எனக்கு ரொம்ப நிறைய பாசிட்டிவ் விஷயங்கள் நடந்திருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்ச கோயில். எவ்வளோ லேட் ஆனாலும் ஆஃபீஸ் முடிச்சுட்டு இங்க வந்து ஒரு நம்ம முருகரை தரிசிச்சுட்டு போனாதான் நமக்கு அது ரொம்ப ஒரு அந்த டே வந்து ரொம்ப பாசிட்டிவா இருக்கும்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இது இங்கே செட்டியார் அகரத்தில் இருக்கிற பாலமுருகன் கோவில். எங்கள் கோவில் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவர் எங்கள் பாலமுருகர். பாலமுருகருக்கு பங்குனி உத்திரம், தைப்பூசம், பங்குனி உத்திரத்தில் தானே பங்குனி உத்திரம் அப்போ வந்து திருக்கல்யாணம் நடக்கும். சஷ்டியில் வந்து திருக்கல்யாணம் நடக்கும். பங்குனி உத்திரத்துக்கு பால் குடம் எடுப்பாங்க. தைப்பூசத்துக்கும் ரொம்ப விசேஷமாக இருக்கும். ரொம்ப விசேஷமான கோவில்.
எங்கேருந்தெல்லாம் வர்றாங்க?
இங்கே சுற்று கிராமத்தில் இங்கே சுற்றி இருக்கிறவங்க வானகரம், இந்த பக்கம் அக்னி ஃப்ளாட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த பக்கம் துண்டலம், அண்ணா நகர், பூந்தமல்லி, இந்த பக்கம் போரூர், இந்த சுற்று கிராமத்தில் சுற்றி இருக்கிற இடத்துல இருந்து நிறைய வராங்க மக்கள்.
பூந்தமல்லி.
இந்த முறை எங்களுக்கு ரோடுலாம் தாண்டி போயிட்டாங்க கியூ தைப்பூசத்துக்கு. அவ்வளோ கூட்டம் இருந்தாங்க முருகரை பார்க்கறதுக்கு. முருகர் ரொம்ப சக்தி வாய்ந்தவர். அனைவரும் வரணும் எங்கள் முருகர் கோவிலுக்கு. முருகரோட அருள் பெறணும்.
இவரை வணங்கினா என்ன பலன்?
யார் யார் என்ன கேட்குறாங்களோ அந்த பலன் எல்லாருக்குமே உண்டு அங்கே. முருகர் யார் யார் என்ன கேட்குறாங்களோ அந்த வரத்தை அள்ளி கொடுக்குறவர் முருகர்.
விரதம் கடைப்பிடிக்கிறவங்களுக்கு குழந்தை வரம் உடனே கொடுத்துடுறாங்க முருகர். ஒரு 5 வாரம் சஷ்டி பண்ணிட்டு இருக்கும் போதே வந்துடுது. இங்க செட்டியார் அகரத்துல பாலமுருகன் ஆகட்டும், முத்துமாரி அம்மன் ஆகட்டும், அகதீஸ்வரர் சிவன் பெருமாள் கோயில் இருக்கு, அது பக்கத்துலயே பெருமாள் கோயில். இங்க எல்லாமே சக்தி வாய்ந்த கோயில் தான். எந்த வாரம் எது கேட்டாலும் உடனே கிடைக்கப்பா. மக்கள் வந்து இங்க செட்டியார் அகர ஊர் மக்கள் மட்டும் இல்ல, இப்ப நிறைய இடத்துல இருந்து போரூர்ல இருந்தே இங்க வராங்க கோயிலுக்கு. அங்கெல்லாம் கிடைக்காத வரம் இங்க கிடைக்குது. அதனால மக்கள் தேடி இங்க வந்து பெரும் கூட்டம் வருது. கேட்கறது வேலை வாய்ப்பு கிடைக்குது, குழந்தை செல்வம் கிடைக்குது. வீடு கட்டுறவங்க வேண்டிக்கிட்டு கொஞ்சம் விரதம் இருந்தா நடக்குது. நிறைய பேர் வீடு 2-3 பேர் வீடு கட்டியிருக்காங்க. அது முத்துமாரி அம்மா அருளால வீடு கட்டியிருக்காங்க. அதே மாதிரி குழந்தை செல்வம் வந்து கிட்டத்தட்ட 10 பேருக்கு அம்மா வாக்கு கொடுத்துருந்தாங்க. நம்ம செட்டியார் அகரத்துல பாலமுருகன்
பாலமுருகர்
ரொம்ப சக்தி வாய்ந்த முருகன்.
குழந்தை.
போரூர்ல இருந்த பாலமுருகன் எங்க ஊர் தேடி வந்து கிட்டத்தட்ட 14 வருஷம் ஆகுது.
பங்குனி உத்தரத்துக்கு ரொம்ப விசேஷமா இருக்கும்.
பங்குனி உத்திரம் ரொம்ப விசேஷமா இருக்கும். தைப்பூசம் நல்லா இருக்கும். பால் குடம்லாம் எடுத்து மக்கள்லாம் வந்து பெரும் கூட்டம் வருது. இப்போ தைப்பூசம் வெளியில வரைக்குமே கூட்டம். அந்த அளவுக்கு எங்க இருக்கிற மக்களும் இங்கே தான் வந்திருக்காங்க தைப்பூசத்துக்கு. எங்க கோயில் குருக்கள் வந்து எந்த பேதம் இல்லாம எல்லாருக்கும் நல்லா பூ ஆகட்டும் விபூதி ஆகட்டும் யாரையும் பேதம் பார்க்காம எல்லாருக்கும் சமமா பார்த்து கொடுப்பாங்க.
எல்லாரையும் சமமா நடத்துவாங்க. இருக்கிறவங்க இல்லாதவங்க. பாலமுருகன்,
பாலமுருகனா குழந்தை உருவம் இல்லை, பெரிய உருவம் தான் பாலமுருகன்.
பாலமுருகன்
வள்ளி தெய்வானையோட உற்சவர் இருக்காங்க.
திருக்கல்யாணம் நடக்கும்.
திருக்கல்யாணம் ஐப்பசி மாசம் திருக்கல்யாணம் கோலாகலமா நடக்கும் எங்க ஊர்ல. ஃபர்ஸ்ட் இருக்கிற இடமே தெரியாம இருந்தது பாலமுருகன். இப்போ வந்து இருக்க இருக்க பாலமுருகனுக்கும் சக்தி அதிகமா வருது. மக்களுக்கும் கேட்ட வர கேட்ட வர கேட்டபடி கிடைக்குது.
என்ன எடுத்துட்டு வரணும் பார்க்கும்போது?
இவரை பார்க்கறது மனசுல முருகரை நினைச்சிட்டு காலை வச்சாலே போதும். இவர் எதுவும் மக்கள்கிட்ட எதுவும் கேட்டதில்லை, அவங்கவுங்க விருப்பம்தான். மனசார மனசுல முருகரை நினைச்சு வாசப்படியில காலை வச்சு மனசார ஜோதியை பார்த்தாலே எல்லாருக்குமே எல்லாம் கிடைச்சிடும். கேட்கணும்னு இல்லை, முருகரே பார்த்து கொடுத்துடுவாரு எல்லாருக்கும். கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது முருகர்கிட்ட. வந்து அவங்க அவங்க குறைய மனசுல நினைச்சு வந்துட்டு ஒரு நாள் வந்துட்டு போயிட்டு எனக்கு ஒண்ணுமே செய்யல முருகர் அப்படின்னு சொன்னா அப்படிலாம் நடக்காது. கண்ணீர் விட்டு ஒரு தொடர்ந்து வரணும்.
எத்தனை வாரம் வரணும்?
6 வாரம்
6 வாரம் வந்தாலே போதும். நிறைய பேருக்கு 6 வாரம் வந்து விளக்கு போட்டு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகர் கோயிலில் வந்து கும்பிட்டுட்டு அங்காகரனுக்கு விளக்கு ஏற்றிட்டு போனால் கன்னி பெண்களுக்கு கல்யாணம் நடக்குது.
இங்கதான் இருக்குங்களா?
ஆமாம், இங்கே தான் இருக்காரு அங்காகரன். நவகிரகத்தில் அங்காகரன். கன்னி பெண்களுக்கு கிட்டத்தட்ட இப்போ எனக்கு தெரிஞ்சு ஒரு 11 பேருக்கு கல்யாணம் நடந்திருக்கு இங்கே.
வந்து.
அப்புறம் 5 பேருக்கு 10 வருஷம் ஆச்சு குழந்தை இல்லாமல் இருந்தாங்க. சஷ்டி விரதம் கடைப்பிடிச்சி 5 பேருக்கு குழந்தை வர கிடச்சி 10 வருஷம், 1 2 எல்லாம் இல்லை, 10 வருஷமா குழந்தை இல்லாத அவங்களும் சஷ்டி பூஜை நிறைய பண்ணியிருக்காங்க. ஆனால் பண்ணிட்டு அந்த பால் வந்து சாப்பிடாம போயிருக்காங்க. சஷ்டி பால் சாப்பிடாம போயிருக்காங்க. அது வந்து முருகர் யார் மூலியமா சொல்லி செய்ய வச்சு அந்த சஷ்டி பால் குடிச்சதுக்கு அப்புறம் குழந்தை வரம் கிடைச்சிது. இந்த ஊர் நிர்வாகம்தான் விசேஷம்.
பால் குடிக்கிறது அவ்வளோ விசேஷமா?
ஆனா அந்த பால் விரதம்னு சொல்லிட்டு சாப்பிடாம இருந்திருக்காங்க. அவங்க ரொம்ப வருஷமா சஷ்டி பூஜை கடைப்பிடிச்சிட்டு இருக்காங்க. பூஜை ரொம்ப வருஷமா கடைப்பிடிச்சிட்டு இருக்காங்க. ஆனா சஷ்டி பால் விரத பாலை வந்து சாப்பிடல. அவங்க சாப்பிடாதனால தள்ளி போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 10 வருஷமா அவங்க பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் அந்த சஷ்டி பால் குடிச்சு ஒரே வருஷத்துல குழந்தை பிறந்து இந்த ஊர் கோயிலில் தான் சீமந்தமே பண்ணாங்க.
எல்லாமே நல்லா நடக்கும். சக்தி வாய்ந்த எங்க பாலமுருகன். யார் வந்தாலும் என்ன கேட்டாலும் கேட்ட வரம் கிடைக்கும். பெருமை வாய்ந்த முருகன். மணிமேகலை இந்த ஊருக்கு வந்து 33 வருஷம் ஆகுது. இப்போ முருகர் அம்மன் கிட்டலாம் ரொம்ப 5 வருஷமா ரொம்ப ஐக்கியமா ஆயிட்டேன்.
நாங்கள் இங்கே போரூர் அடுத்து செட்டியாரகரம் கிராமத்தில் உள்ள பாலமுருகன் திருக்கோயிலை பற்றி பேசுகிறோம். இந்த பாலமுருகன் எங்கள் குடிகொண்டிருக்கும் பாலமுருகன் இங்கு இருக்கிற அனைவருக்கும் அருள் பாலித்து கொண்டிருக்கிறார். கேட்டதையெல்லாம் கொடுத்து மக்களோட கஷ்டங்களை போக்கிக் கொண்டிருக்கும் எங்கள் பாலமுருகனுக்கு நாங்கள் அரோகரா சொல்லி கொண்டிருக்கிறோம். எங்கள் சுற்றுவட்டம் உள்ள எல்லா அனைவருக்கும் இந்த பாலமுருகனின் அருள் பிரசித்தி பெற்றது. அனைவரும் வருக, பாலமுருகனின் அருளை பெறுக. வணக்கம், நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் 3 வீக்காக இங்கே வந்துட்டு இருக்கேன். நான் வேண்டியதை நான் கேட்டிருக்கேன். அந்த பாலமுருகன் நடத்தி கொடுத்துருக்காங்க. நான் விளக்கும் போட்டு வந்திருக்கேன். வீக் வீக்கு நான் வரேன். நல்ல சக்தி உள்ள வாய்ந்த முருகர். நீங்களும் வர வேண்டும் என்று ஒப்புக்கொடு. நன்றி, வணக்கம்.
அனைவரும் வந்து பாருங்க பாலமுருகன் அவர்களையும். இங்க உள்ள துர்க்கை அம்மன் சன்னதி இருக்கு, அதுவும் ரொம்ப சக்தி வாய்ந்த சன்னதி. நவகிரகம் இருக்கு, குபேரன் சன்னதி இருக்கு, விநாயகர் சன்னதி எல்லாமே இங்கே இருக்கு ஒரே கோவில்ல. வாரம் வாரம் வந்து போனா நமக்கு மனசு ரொம்ப அமைதியாகவும் நிம்மதியாகவும் இருக்கும். நம்ம நினைச்சது நல்லா நடக்கும். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.